Hi friends, welcome to Jai abi style. வாங்க இன்றைக்கி நம்ம கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஒரே ஒரு பொருளை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து எல்லாமே செஞ்சு காமிச்சிருக்கோம். அது என்ன பொருள்னால் மஞ்சள் பொடி. நீங்கள் பார்த்துருப்பீங்க தம்ப்லைனில். அந்த மஞ்சள் பொடி சிங்கில் கொட்டினா என்ன ஆகும்? வாங்க நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நம்மளுக்கு தெளிவாக புரியும். நீங்கள் நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருது ஒரு நாளைக்கு ஒரு மணி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் சிங்க்கு வந்து எந்த ஒரு ஸ்மெல்லும் வராது, நம்ம நீட்டாக க்ளீனாக இருக்கும். வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, வாங்க நான் இன்றைக்கி மஞ்சள் பொடி தான் எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஒரு வேஸ்ட்டாக அதை எக்ஸ்பிரியான ஒரு டேப்லெட் எடுத்துருக்கிறேன். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு வந்து ஒரு லிக்விட் ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வாங்க நான் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி நான் போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து ஏற்கனவே ஒரு டேப்லெட் வந்து நான் ஆல்ரெடி பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு நான் வந்து ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, அதே ஈக்குவல் ஒரு டேப்லெட் கொஞ்சம் பெருசு சைஸாக இருந்ததுனால எனக்கு கரெக்டாக இருந்துச்சு மெஷர்மெண்ட்டு. அதுவும் கூட கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்துக்கலாம். இந்த லிக்விட் நம்ம ஏன் ரெடி பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து நைட்டில் ஆனால் அதிகமாக வந்து கிச்சன்லேருந்து குட்டி குட்டியாக வந்து பாச குட்டி குட்டியாக ஒரு பாசம் வரும். அப்புறம் வந்து பேட் ஸ்மெல் ரொம்ப அடிக்கும். நம்ம நான்வெஜ் சமைக்கிறோம், தேய்க்கிறோம், பாத்திரம்லாம் போடுறோம், அதில் வந்து ரொம்ப ஒரு ஸ்மெல்லுக்காக நிறைய பூச்சிலாம் வரும் இல்லையா? அந்த பூச்சியை வந்து நம்ம எப்படி இந்த லிக்விடை வச்சு நம்ம வந்து வராமல் பா தடுக்க போகிறோம். இன்னொன்று, எந்த நம்ம கிச்சனில் ஒரு எந்த ஒரு ஸ்மெல்லுமே வரவும் வராது நம்ம இந்த லிக்விட் பண்ணுறதுனால. அதனால் வந்து ஃபஸ்ட்டு நான் செஞ்சு காமிச்சிருதை பாருங்கள். ஒவ்வொன்றா செஞ்சு காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு இதை நான் செஞ்சதை பாருங்கள். பாருங்கள், அதை வந்து ஈவனாக நம்ம வெளியே ஊற்றிக்கலாம். இதை வந்து நம்ம வந்து டெய்லியில் பண்ணக்கூடாது, நைட்டில் தாங்க பண்ணணும். இது மாதிரி நீங்கள் தெளித்து விட்டுட்டு காலையில் எழுந்திரிச்சி அந்த அந்த ஓரத்தெல்லாம் எங்கெங்கே நம்மளுக்கு பூச்சி வர மாதிரி தெரியுதோ அந்த ஓரத்தெல்லாம் நம்ம வந்து லிக்விடை ஊற்றி விட்டுக்கிட்டு, அதாவது நம்ம பேஷன் ஃபுல்லாக நம்ம தடவி விட்டுக்கலாம். அடுத்து நான் கொஞ்சமாக தான் செஞ்சுருந்தேன், சின்ன சிங்குன்றதுனால நான் கொஞ்சமாக செஞ்சுருந்தேன். உங்களுக்கு எப்படி உங்கள் சிங்கை பொறுத்து நீங்கள் வந்து லிக்விட் அதிகமாக தயார் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே விடாமல் நான் வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி லைட்டாக வந்து ஒரு ஸ்க்ரப் எடுத்து தடவி விட்டுக்கிட்டேன், ஈவனாக பரவுற மாதிரியும். இதை வந்து நம்ம இப்போ வாஷ் பண்ணவே கூடாது. நீங்கள் நைட்டில் பண்ணிவிட்டு காலையில் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா சூப்பராக உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு கிடைக்கும். நான் உங்களுக்கு வீடியோக்கு லைவாக செஞ்சதுனால ஒரு பத்து நிமிஷம் செஞ்சு கழித்து நான் உங்களுக்கு உடனே செஞ்சு காமிக்கிறேன். இது மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நைட்டில் ஒரு பூச்சி எதுவுமே வராது. செஞ்சுட்டு இது மாதிரி ஒரு ஒரு வேஸ்ட்டாக ஒரு பாக்ஸ் நீங்கள் வச்சுடுங்க. சுத்தமாக உங்களுக்கு எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது. குட்டி குட்டி அந்த பாசப்பூச்சி சுத்தமாக வரவே வராது. இப்போ எப்பவும் போல் நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மஞ்சள் பொடி போடுறதுனால உங்களுக்கு கரை பிடிக்கும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. எந்த ஒரு கரையும் உங்களுக்கு பிடிக்காது. நம்ம எப்பவும் போல் விம்பார் போட்டு தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு போய்ட்டும் பாருங்கள். தேய்க்கும் போதே அந்த ஓரளவுக்கு அந்த மஞ்சள் கரையெல்லாம் போயிடுச்சு பாருங்கள். எப்போவுமே அந்த மஞ்சள் கரை பிடிக்கும் பிடிக்காது.
எந்த ஒரு ஸ்மெல்லும் வரவே வராது. நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி அந்த குட்டி குட்டியாக ஒரு பாசப்பூச்சி இருக்குது இல்லையா, அதுவும் நம்மளுக்கு வராது. நம்மளுக்கு கிச்சன் நீட்டாக நல்லா பளபளன்னு இருக்கும். எந்த ஸ்மெல்லும் வராமல் நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள் எனக்கு. இங்கே பாருங்கள், மஞ்சள் கரை கொஞ்சம் கூட எங்கேயுமே நம்மளுக்கு வந்து கரை பிடிக்கவே இல்லை, நீட்டாக ஆகிடுச்சு. அடுத்த டிப்ஸ் போகலாம் வாங்க. நீங்கள் அதே மெத்தடே நீங்கள் வந்து ரெண்டு நான் ரெண்டு கற்பூரம் எடுத்துக்கிட்டேன். அந்த ரெண்டு கற்பூரத்தை நல்லா பொடி பண்ணிக்கலாம். இது ரெண்டாவது டிப்ஸு. முதல் நீங்கள் மஞ்சள் பொடி செஞ்சு பாருங்கள், அடுத்து இந்த ஒரு மெத்தட் செஞ்சு பாருங்கள். இது எல்லாம் செய்து எல்லாமே நைட்லேயே செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கும். அடுத்து இந்த மாதிரி இந்த கற்பூரத்தை பொடி பண்ணிக்கிட்டு இந்த ஹோல்ஸில் நீங்கள் நல்லா போட்டு விட்டுருங்க. நைட்டில் இதை மாதிரி தூவிட்டு நீங்கள் வந்து விட்டுட்டிங்கன்னா இந்த கற்பூர வாசனைக்கு இந்த பாசிக்கு ரொம்ப தூரம் சுத்தமாக உங்களுக்கு வரவே வராது. நைட்டில் தாங்க நான் கரப்பான்பூச்சியோட வேலையை ஆரம்பிக்கும். நைட்டில் தான் நம்மளுக்கு உலா வரும். அப்போ அந்த டைமில் இது மாதிரி கற்பூரம் போட்டு இது மாதிரி ஒரு ஸ்க்ரப்பை நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்மெல்லுக்கு சுத்தமாக உங்களுக்கு வந்து அந்த பூச்சி வரவே வராது. கண்டிப்பாக இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மேலே ஒரு அதே வேஸ்ட்டில் டப்பா இருந்துச்சு, அதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு நாளைக்கு ஒன்று நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப் செஞ்சு காமிச்சு இல்லையா, அது ஒரு நாளைக்கு, இது மாதிரி கற்பூரம் ஒரு நாளைக்கு நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கரப்பான்பூச்சி அறவே ஒழிஞ்சிடும். சுத்தமாக உங்களுக்கு வரவும் வராது. அதுமாரி எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் நம்மளுக்கு சுத்தமாக வரவே வராது. உங்களுக்கு கிச்சன் எப்பவும் நல்லா பளபளன்னு இருக்கும். அடுத்து வாங்க, ஒரு கால் டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அடுத்து ஒரு லிக்விட் ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து எதுக்குன்னா உங்கள் கிச்சன் வந்து அந்த ஹோல்ஸ்லாம் வந்து நிறைய நம்ம சாமான் தேய்க்க அந்த அந்த சாப்பிட்றது இதெல்லாம் வந்து அதில் படிஞ்சிருக்கும் கரை, அந்த போகவே போகாது, ஸ்மெல்லு வரும். அந்த கரை போனால் தான் நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்கும். அந்த கரை படிஞ்சிருந்தால் அந்த கரையை போக்குறதுக்காக தான் இப்போ இந்த லிக்விட் ரெடி பண்ணுறோம். நம்ம கொஞ்சம் வினிகர் சேர்த்துக்கிட்டேன். இந்த வினிகரும் இந்த பேக்கிங் சோடாவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து அந்த ஹோல்ஸ் கிட்டே இருக்குது இல்லையா, அதில் ஊற்றி விட்டிங்கன்னா அதில் அந்த ஓரம் போரம் இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் வந்து அந்த எல்லோ கலரில் படிஞ்சிருக்கும். அந்த நம்ம குழம்புல இருக்கிற கரைங்க எல்லாமே, நம்ம மீன் வாஷ் பண்ணுறது, கறி, இது எல்லாம் நம்ம வாஷ் பண்ணுறது, அது எல்லாமே நல்லா ஒட்டிகிட்டு இருந்தாலும் நல்லா ஒரு ஸ்மெல் அடிக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து இது மாதிரி நீங்கள் ஊற்றி விட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்லா ஹாட் வாட்டர் தண்ணி கொதிக்க கொதிக்க காய வச்சு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா அந்த அழுக்கு, அந்த வினிகர் ஊற்றிருக்கிறதுனால பேக்கிங் சோடா போடுறது அழுக்கெல்லாம் நான் பிச்சுக்கிட்டு போயிடும் நம்மளுக்கு. இது மாதிரி பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். இதுமாரி ஊற்றிங்கன்னா உங்கள் சிங்கில் அவ்வளோ க்ளீனாக இருக்கும். உள்ளே அந்த அந்த ஓஸ் பைப்பில் வந்து லைன் வந்திருக்கும் இல்லையா, அந்த லைன் எல்லாம் நம்மளுக்கு வந்து அழுக்கு நிறைய இருக்கும். அந்த பேக்கிங் சோடா போட்டிருக்கிறதுனால அந்த அந்த அழுக்கெல்லாம் நான் க்ளீனாக இருந்து அதுக்கப்புறம் நீங்கள் ஹாட் வாட்டர் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் வந்து சிங்க்கு வந்து அவ்வளோ பளிச்சுன்னு ஆகிடும். அழுக்கெலாம் சுத்தமாக நீட்டாக ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த ஹாட் வாட்டர் வந்து வந்து வாரத்துக்கு ஒரு டைம் செய்யுங்க, அடிக்கடி செய்யாதீங்க. பாருங்கள், நான் வந்து ஊற்றி விட்டோன்னே நல்லா க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள் சிங்க்கு. இப்போது அந்த உள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாமே ஒட்டிக்கிட்டு போ க்ளீனாக ஆகிறதுக்காக தான் நம்ம இந்த சர்வ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இது செஞ்சு பண்ணுங்கள். இன்றைக்கி எல்லாமே நான் சிங்க்கு க்ளீனிங் வீடியோ தான் போட்டிருக்கேன். அதில் எது எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு அதையும் எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள்.
எல்லா ஸ்டெப்பும் நம்ம செஞ்சு காமிச்சிட்டோம். பார்க்கவே நல்லா பளபளன்னு க்ளீனாக இருக்குது பாருங்கள். அடுத்து வாங்க இன்னொரு டிப்ஸ் நம்ம செஞ்சு காமிக்கலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு ஒரு இன்னொரு நாளைக்கு நீங்கள் வந்து சாதா மஞ்சள் பொடி மட்டும் நீங்கள் தூவி நைட்டில் விட்டுட்டீங்க, காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிருமி நாசினி இருக்குது மஞ்சள் பொடியில். அதனால் வந்து இதுலேயும் எந்த ஒரு நம்மளுக்கு பூச்சியும் வராது, எந்த ஸ்மெல்லும் வராது. கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இன்னொன்று நம்ம வந்து இப்போ வந்து வெயில் காலம் வரும்போது வெயில் காலத்தில் வந்து சிங்க் ஏரியாவில் சி கூலிங்காக இருக்கும் இல்லையா, அதனால் வந்து எறும்பு தொல்லை அதிகமாக இருக்கும். அந்த எறும்புலாம் வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் கொஞ்சம் சால்ட் உப்பு நான் சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து அந்த சிங்க்கு ஓரம் நீங்கள் தூவி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சில்னஸில் வர எறும்புலாம் சுத்தமாக நம்மளுக்கு வரவே வராது. இப்போ நம்ம ஓரத்துலலாம் நம்ம தூவி விட்டுக்கலாம் வாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம மஞ்சள் பொடியை வச்சு தான் நம்ம வந்து என்ன நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கோம். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பார்க்க நாங்கள் உங்களுக்கு வந்து எறும்பு சுத்தமாக அந்த இந்த மஞ்சள் பொடி வாசனை சுத்தமாக வரவே வராது. எப்போவும் உங்கள் கிச்சன் நீட்டாக வச்சுக்கோங்க, சிங்க்கும் நீட்டாக வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.